ஏப்ரல் முப்பது செவ்வாய்க்கிழமை. இந்திய திரையுலகின் தந்தை தாதா சாஹேப் பால்கே. தாதா சாஹேப் பால்கே இந்திய திரையுலகின் தந்தை என்று போற்றப்படும் தாதா சாஹேப் பால்கேவோட பிறந்த தினம் இன்று. இவர் மகாராஷ்டிர மாநிலம் நாசிக் அருகே உள்ள திரியம்பகேஸ்வரில் திரியம்பகேஸ்வரில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு பிறக்கிறார். இயற்பெயர் துண்டிராஜ் கோவிந்த பால்கே. துண்டிராஜ் கோவிந்த பால்கே. தந்தை சமஸ்கிருத நிபுணர். பால்கே ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தைந்தில் மும்பை ஜே ஜே கலைக்கல்லூரி கலைக்கல்லூரியில் பல கலைகளையும் கற்றார். புகைப்படக்கலை, ஓவியம், சிற்பம், அகழ்வாராய்ச்சி குறித்து பரோடாவில் உள்ள கலாபவனில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் பயின்றார். லித்தோகிராஃபி அச்சுக்கலையில் நிபுணத்துவம் பெற்று பிரபல ஓவியர் ராஜா ரவிவர்மாவுடன் இணைந்து பணியாற்றினார். நேற்று ராஜா ரவிவர்மாவுக்காக ஒரு லித்தோகிராஃபி அச்சகம் துவங்கப்பட்டதுன்னு படித்தோம். அதில் இணைஞ்சு பணியாற்றினார்னு சொல்லி அடுத்த நாள் தாதா சாஹிப் தாதா சாஹேப் பால்கே அவரும் இணைஞ்சு பணியாற்றியிருக்கார் ராஜா ரவிவர்மாவோட. அதை பற்றி படிக்கிறோம். அப்போ ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று அருகருகில் தொடர்புடையது இருவருமே. லித்தோகிராஃபி அச்சுக்கலையில் நிபுணத்துவம் பெற்று பிரபல ஓவியர் ராஜா ரவிவர்மாவுடன் இணைந்து பணியாற்றினார். கார்ல் ஹெர்ட்ஸ் என்ற ஜெர்மன் மேஜிக் நிபுணரை சந்தித்து அவருடன் சில காலம் பணிபுரிந்தார். மேஜிக் ஷோக்கள் நடத்தினார். கிறிஸ்துவின் வாழ்வு என்ற திரைப்படத்தை கண்டார். அதை பார்த்ததும் இவருக்கு சினிமா ஆர்வம் தொற்றிக் கொண்டது. பன்முகத்திறன் கொண்ட இவர் திரைப்படம் எடுப்பதை தன் லட்சியமாக வகுத்து கொண்டார். சினிமா சம்பந்தப்பட்ட பத்திரிகைகளை ஒன்றுவிடாமல் படித்தார். திரைப்படம் பார்ப்பதற்காகவே சினிமா கொட்டகையில் வேலை பார்த்தார். அப்போது எல்லாமே மௌனப்படங்கள் தான். திரைப்படம் பற்றி தெரிந்து கொண்டதும் சின்ன சின்ன படங்கள் எடுத்து பழகினார். பிறகு இங்கிலாந்து சென்று வால்டன் ஸ்டுடியோவில் சினிமா தொழில்நுட்பம் கற்றார். பார்வை மங்கியதையும் பொருட்படுத்தாமல் சினிமா எடுப்பதில் ஆர்வம் காட்டினார். அன்றைய காலகட்டத்தில் சினிமா தயாரிப்பது சுலபமானதாக இல்லை. நடிப்பதை பாவம் என்றே கருதிய காலம். எதை எதையோ விற்று படம் எடுத்தார். குடும்பத்தினர், நண்பர்கள், தெரிந்தவர்களை நடிக்க வைத்தார். பெண் வேடங்களுக்கு ஆண்களை நடிக்க வைத்தார். நடிப்பு இயல்பாக வர வேண்டும் என்பதற்காக அவர்கள் மற்ற நேரங்களிலும் சேலை சேலை கட்டியபடியே இருக்க வேண்டும், சமையல் வேலைகள் செய்ய வேண்டும் என்று உத்தரவுகள் போட்டார்.
சினிமா பற்றி தெரிந்தது அவர் ஒருவர்தான் என்பதால் எழுத்து, இயக்கம், கேமரா எல்லாவற்றையும் அவரே மேற்கொண்டார். மனைவி அனைத்து விதங்களிலும் உதவினார். ஒரு வழியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இந்தியாவின் முதல் முழுநீள திரைப்படம் ராஜா ஹரிச்சந்திரா வெளிவந்தது. இந்தியாவில் சினிமாவை அறிமுகப்படுத்திய முதல் நபர் என்ற பெருமையை பெற்றார். இந்துஸ்தான் பிலிம் கம்பெனியை தொடங்கினார். தனது பத்தொம்போது ஆண்டு சினிமா வாழ்க்கையில் மோகினி பஸ்மாசு பஸ்மாசுர், சத்தியவான் சாவித்ரி, லங்கா தகன் உட்பட தொண்ணூத்தஞ்சு திரைப்படங்கள், இருபத்தாறு குறும்படங்கள் தயாரிச்சிருக்கிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு பிறந்தவர், பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பிறந்தவர், ஷார்ட் ஃபிலிம் கூட தயாரிச்சிருக்கிறார், குறும்படங்கள். இவற்றில் பெரும்பாலானவற்றை அவரே இயக்கியிருக்கிறார். வாழ்நாள் முழுவதும் திரைப்படத்துக்காகவே அர்ப்பணித்த தாதா சாஹேப் பால்கே தாதா சாஹேப் பால்கே எழுபத்தி நாலு வயசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் மறைந்து விடுகிறார். அவரது நினைவை போற்றும் வகையில் திரைத்துறை சாதனையாளருக்கு இவரது பெயரிலான விருதை இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதாம் ஆண்டு முதல் வழங்கி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் இவருடைய உருவம் பொறித்த தபால் தலை வெளியிடப்பட்டது. ஏப்ரல் முப்பது இந்திய திரையுலகின் தந்தை தாதா சாஹேப் பால்கே அவர் பிறந்த தினம் இன்று. இன்னைக்கு இந்த ஒரு மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை இந்த செவ்வாய்க்கிழமையில் பார்த்த மகிழ்ச்சியோட இந்த நாளை நாம் இனிதே நிறைவு செய்வதோடு, நாளை மே ஒன்றாம் தேதி மே தினம். நாளைக்கு ஒரு நபரை பார்க்க இருக்கிறோம். அவரை பார்க்க இருக்கிற மகிழ்ச்சியோட இந்த நாள் இனிதே நிறைவாகிறது. நன்றி, வணக்கம்.